Praise the Lord. கர்த்தரும் உலக இரட்சகருமாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். ஒரு புதிய நாளை தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே கிருபையாய் கொடுத்திருக்கிறார். ஒவ்வொரு நாட்களையும் அவர் நமக்கு ஆசீர்வாதமாக கொடுத்து அவருடைய கிருபையினாலே நம்மை தாங்குகிற தேவனாகவும் நடத்துகிற தேவனாகவும் காணப்படுகிறார். நிச்சயமாய் இந்த நாளையும் அவர் நமக்கு ஆசீர்வாதமாய் மாற்றி கொடுப்பார். இந்த நாளுக்குரிய தேவனுடைய வார்த்தையை உங்களுக்காய் நான் வாசிக்கிறேன். எபிரேயர் பத்தாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம். எபிரேயர் பத்தாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம். உண்மையுள்ள இருதயத்தோடும் விசுவாசத்தின் பூரண நிச்சயத்தோடும் சேரக்கடவோம். எனக்கன்பான தேவ பிள்ளைகளே, இங்கே அருமையான ஒரு வார்த்தையை குறித்து நாம் பார்க்கிறோம். பூரணம் என்பதாக. பூரணம் என்று சொல்லும்போது அது ஒரு முழுமையை குறிக்கிறதாய் இருக்கிறது, நிறைவை குறிக்கிறதாய் இருக்கிறது. இந்த உலகத்தில் வாழ்கிற ஒவ்வொரு மனிதர்களும் முழுமையை விரும்புகிறவர்களாய் காணப்படுவார்கள், பூரணத்தை விரும்புகிறவர்களாய் காணப்படுவார்கள். தங்களுடைய வாழ்க்கையிலே முழுமையான ஆசீர்வாதம் வேண்டும் என்று சொல்லி விரும்புவார்கள், முழுமையான நன்மை வேண்டும் என்று சொல்லி விரும்புவார்கள். யாரும் குறைவானது வேண்டும் என்று சொல்லி விரும்புவதில்லை. கொஞ்சம் ஆசீர்வாதம் இருந்தால் போதும் என்று சொல்லி விரும்புவதில்லை. ஆனால் இந்த நாளிலே வேதம் சொல்கிறது, தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே எல்லாவற்றையும் பூரணமாய் கொடுக்கிறவர் என்பதாக. இந்த நாளிலே எவைகளில் எல்லாம் பூரணம் காணப்பட வேண்டும் என்று சொல்லி இந்த நாளிலே நாம் சிந்திக்க போகிறோம். முதலாவதாக வேதம் சொல்லுகிறது, அப்போஸ்தலர் நான்காம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனத்தை வாசிக்கும் போது, அப்போஸ்தலர் நான்காம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனத்திலே கர்த்தராகிய இயேசுவின் உயிர்த்தெழுதலை குறித்து அப்போஸ்தலர்கள் மிகுந்த பலமாய் சாட்சி கொடுத்தார்கள். அவர்கள் எல்லோர் மேலும் பூரண கிருபை உண்டாயிருந்தது. இங்கே பார்க்கும்போது முதலாவதாக எவைகளிலே பூரணம் உண்டாக வேண்டும் என்று சொல்லி பார்க்கும்போது வேதம் சொல்லுகிறது, பூரண கிருபை நம்முடைய வாழ்க்கையிலே உண்டாக வேண்டும் என்பதாக. இங்கே வேதத்தில் வாசிக்கும் போது வேதம் அழகாய் சொல்லுகிறது, அவர்கள் எல்லோர் மேலும் பூரண கிருபை உண்டானது என்பதாக. இந்த நாளிலே நாமும் தேவனுக்கு சாட்சியுள்ளவர்களாய் இருக்கும்போது பூரண கிருபை நம்முடைய வாழ்க்கையிலும் காணப்படும். இங்கே அப்போஸ்தலர்களுடைய வாழ்க்கையிலே தேவனை குறித்து சாட்சி கொடுப்பவர்களாய் காணப்படுகிறார்கள். அப்பொழுது அவர்களுடைய வாழ்க்கையிலே பூரண கிருபை உண்டானது. இந்த நாளிலே நம்முடைய வாழ்க்கையிலும் கூட பூரணமான கிருபை வேண்டுமென்றால் தேவனை குறித்து சாட்சி கொடுப்பவர்களாய் இருக்க வேண்டும். பூரணமான கிருபை நம்முடைய வாழ்க்கையில இருக்கும்போது எல்லா விதமான ஆசீர்வாதங்களையும் நாமும் பெற்றுக்கொள்ள முடியும். முதலாவதாக பூரண கிருபை. இரண்டாவதாக எதிலே பூரணம் உண்டாக வேண்டும் என்று சொல்லி பார்க்கும்போது வேதம் சொல்லுகிறது, ரோமர் பனிரெண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தை வாசிக்கும் போது, ரோமர் பனிரெண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்திலே, நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூர்ணமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதினாலே மறுரூபமாகுங்கள். இங்கே பார்க்கும்போது இரண்டாவதாக வேதம் சொல்லுகிறது பூரண தேவனுடைய சித்தம். ஆம் பிரியமானவர்களே, தேவனுடைய சித்தத்தை அறிந்து கொள்ளுபவர்களாய் நாம் இருக்க வேண்டும். பரிபூர்ணமான அவருடைய சித்தத்தை அறிந்து கொண்டு நாம் புதிதாக்கப்பட்டவர்களாக, நாம் மறுரூபமாக்கப்படுகிறவர்களாய் இருக்க வேண்டும். இன்றைக்கு பல நேரங்களிலே தேவனுடைய சித்தம் இன்னதென்று அறிந்து கொள்ளாதபடிக்கே நம்முடைய வாழ்க்கையின் பயணம் ஓடிக்கொண்டிருக்கிறது. அதனால் பலவிதமான தோல்விகளை நாம் சந்திக்கிறோம். அதனால் பலவிதமான தடைகளை நாம் சந்திக்கிறோம். ஆனால் இங்கே வேதம் சொல்லுகிறது, தேவனுடைய சித்தத்தை அறிந்து கொள்ளுகிறவர்களாய் இருக்க வேண்டும். அது நிமித்தமாய் மறுரூபமாக்கப்படுகிறவர்களாக நாம் இருக்க வேண்டும். இரண்டாவதாக பரிபூர்ண தேவனுடைய சித்தம். மூன்றாவதாக எதிலே பூரணம் இருக்க வேண்டும் என்று சொல்லி பார்க்கும்போது வேதம் சொல்லுகிறது, கொலோசியர் மூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை வாசிக்கும் போது, கொலோசியர் மூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலே, தன்னை சிருஷ்டித்தவருடைய சாயலுக்கொப்பாய் பூரண அறிவுடையும்படி புதிதாக்கப்பட்ட புதிய மனுஷனை தரித்து கொண்டிருக்கிறீர்களே. இங்கே பார்க்கும்போது மூன்றாவதாக வேதம் சொல்லுகிறது பூரண அறிவு. ஆம் பிரியமானவர்களே, ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் பூரண அறிவு காணப்பட வேண்டும். தேவனுடைய சமூகத்திலே அதை நாம் கேட்கும் போது நாம் பெற்றுக்கொள்ள முடியும். இங்கே வேதவசனம் சொல்லுகிறது, புதிய மனுஷரை தரித்து கொண்டிருப்பவர்களாய் இருக்க வேண்டும். ஆம் பிரியமானவர்களே, பழைய மனுஷனை நம்முடைய வாழ்க்கையிலிருந்து களைத்து போட்டு பூரண அறிவுடையவர்களாய் காணப்பட்டு புதிய மனுஷர்களாய் நாம் காணப்பட வேண்டும். அதுவே தேவனுக்கு முன்பதாக விசேஷிதமாய் காணப்படுகிறது. தேவனுக்கு முன்பதாக பெரிதான காரியமாய் இருக்கிறது. இந்த நாளிலே பழைய மனுஷர்களை களைத்து போடாதபடி நாம் இருக்கிறோம். அப்படிப்பட்டவர்களாய் இராதபடிக்கு மூன்றாவதாக பூரண அறிவுடையவர்களாய் காணப்பட்டு புதிய மனுஷர்களை தரித்து கொண்டிருப்பவர்களாய் காணப்பட வேண்டும். நான்காவதாக பூரணம் எவைகளிலே காணப்பட வேண்டும் என்று சொல்லி பார்க்கும்போது வேதம் சொல்லுகிறது, எபிரேயர் பத்தாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனத்தை வாசிக்கும் போது, எபிரேயர் பத்தாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனத்திலே, உண்மையுள்ள இருதயத்தோடும் விசுவாசத்தின் பூரண நிச்சயத்தோடும் சேரக்கடவோம். இங்கே பார்க்கும்போது நான்காவதாக பூரண நிச்சயம் நம்முடைய வாழ்க்கையிலே காணப்பட வேண்டும். இங்கே வேதவசனம் சொல்லுகிறது, உண்மையான விசுவாசத்தோடு பூர்ண நிச்சயத்தோடு காணப்பட வேண்டும் என்பதாக. இந்த நாளிலே பல நேரங்களிலே பூர்ணமான நிச்சயம் நம்முடைய வாழ்க்கையிலே இருப்பதில்லை, விசுவாசம் நம்முடைய வாழ்க்கையிலே இருப்பதில்லை, அதிலே குறைவுள்ளவர்களாகவே காணப்படுகிறோம். ஆனால் இங்கே வேதவசனம் சொல்லுகிறது, பூரண நிச்சயம் நம்முடைய வாழ்க்கையிலே காணப்பட வேண்டும். கர்த்தராகிய ஆண்டவரை குறித்ததான காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே விசுவாசத்தை உண்டாக்குகிறதாய் இருக்கிறது. அதிலே பூரண நிச்சயமுடையவர்களாய் இருக்க வேண்டும். ஐந்தாவதாக பூரணம் எதிலே காணப்பட வேண்டும் என்று சொல்லி பார்க்கும்போது வேதம் சொல்லுகிறது, ஒன்று பேதுரு ஒன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தை வாசிக்கும் போது, ஒன்று பேதுரு ஒன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்திலே, ஆகையால் நீங்கள் உங்கள் மனதின் அரையை கட்டிக்கொண்டு தெளிந்த புத்தியுள்ளவர்களாய் இருந்து இயேசு கிறிஸ்து வெளிப்படும் போது உங்களுக்கு அளிக்கப்படும் கிருபையின் மேல் பூரண நம்பிக்கையுள்ளவர்களாய் இருங்கள். இங்கே பார்க்கும்போது ஐந்தாவதாக வேதம் சொல்லுகிறது பூரண நம்பிக்கை. ஆம் பிரியமானவர்களே, பூரண நம்பிக்கை நம்முடைய வாழ்க்கையிலே காணப்பட வேண்டும். கர்த்தர் நிச்சயமாய் என்னுடைய வாழ்க்கையிலே ஒரு விடுதலையை கொடுப்பார். கர்த்தர் என்னுடைய வாழ்க்கையிலே நிச்சயமாய் ஒரு ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவார் என்று சொல்லி நம்முடைய வாழ்க்கையிலே பூரண நம்பிக்கையுடையவர்களாய் இருக்க வேண்டும். இன்றைக்கு பல நேரங்களிலே நம்பிக்கையை இழந்தவர்களாகவே காணப்படுகிறோம். அது நிமித்தமாய் பலவிதமான ஆசீர்வாதங்களையும் இழந்தவர்களாய் காணப்படுகிறோம். ஆனால் இங்கே வேதவசனம் சொல்கிறது, பூரண நம்பிக்கையுள்ளவர்களாய் இருக்க வேண்டும் என்பதாக. ஆறாவதாய் நாம் பார்க்கும்போது வேதம் சொல்லுகிறது, யாக்கோபு ஒன்றாம் அதிகாரம் நான்காம் வசனத்தை வாசிக்கும் போது, யாக்கோபு ஒன்றாம் அதிகாரம் நான்காம் வசனத்திலே, நீங்கள் ஒன்றிலும் குறைவுள்ளவர்களாய் இராமல் பூரணராயும் நிறைவுள்ளவர்களாயும் இருக்கும்படி பொறுமையானது பூரண கிரியை செய்ய கடவது.
இங்கே பார்க்கும்போது வேதம் சொல்கிறது பூரண கிரியை. ஆம் பிரியமானவர்களே, பொறுமையோடு நாம் காணப்படும் போது பூரண கிரியையானது செயல்படுகிறது. அது நம்முடைய வாழ்க்கையிலே இந்த நாளிலே காணப்படுகிறதாய் இருக்க வேண்டும். இந்த காலவேளையிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கன்பான தெய்வ பிள்ளைகளே, பூரணம் எல்லா மனிதர்களும் விரும்புகிறதாய் இருக்கிறது. அது எவைகளிலே இருக்க வேண்டும் என்று சொல்லி இந்த நாளிலே நாம் சிந்தித்திருக்கிறோம். முதலாவதாக பூரண கிருபை நம்முடைய வாழ்க்கையிலே காணப்பட வேண்டும். இரண்டாவதாக பூரண தேவ சித்தம் காணப்பட வேண்டும். மூன்றாவதாக பூரண அறிவு நம்முடைய வாழ்க்கையிலே இருக்க வேண்டும். நான்காவதாக பூரண நிச்சயம் நம்முடைய வாழ்க்கையிலே இருக்க வேண்டும். ஐந்தாவதாக பூரண நம்பிக்கை. ஆறாவதாக பூரண கிரியை. இவைகள் எல்லாம் நம்முடைய வாழ்க்கையிலே பூரணமாய் இருக்கும்போது தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே பூரணமான முழுமையான ஆசீர்வாதத்தை தருகிறவராக காணப்படுவார். தேவனுடைய கரத்திலே உங்களை அர்ப்பணிப்பீர்களா? செபிக்கலாம். கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பின் பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்டதான நல்ல காலை வேளைக்காய் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். நீர் கொடுத்த அற்புதமான உம்முடைய வார்த்தைக்காய் நன்றி செலுத்துகிறோம். எல்லாவற்றையும் பூரணமாய் தருகிறவர் என்று சொல்லி இந்த நாளிலே நாங்கள் பார்க்கிறோம். இந்த காலை வேளையிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற, இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் தங்களுடைய வாழ்க்கையிலே பூரணமான முழுமையான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள நீரே கிருபை தரும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம். நீரே பெரிய காரியங்களை செய்வீராக. நீர் மாத்திரம் மகிமைப்படுவீராக. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின் மூலமாய் உங்களை ஆசீர்வதித்து சகல விதமான பூரணமான ஆசீர்வாதங்களை உங்களுடைய வாழ்க்கையை தருகிற தேவனாய் அவர் காணப்படுவாராக. ஆமென். God bless you.